காலையில எந்திரிச்சு நாராயண, கையை மேல கழுவிக்கிட்டு நாராயண. காலையில எந்திரிச்சு நாராயண, கையை மேல கழுவிக்கிட்டு நாராயண.
காலையில எந்திரிச்சு நாராயணா, காலுக்கையா கழுவிக்கிட்டு நாராயணா,
காலையில எந்திரிச்சு நாராயண, காலையில கழுவிக்கிட்டு நாராயண.
அப்படி கோயிலுக்கு பூ பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்து நாராயணா,
கோயிலுக்கு பறிக்க நாராயண, தோட்டவழி போய் வந்த நாராயண.
அப்படி தோட்டக்கார கண்டுக்கிட்டே நாராயணா, என்ன துப்பு துப்பு பட்டடிச்சே நாராயணா.
தோட்டக்காரர் கண்டுகிட்டு நாராயண, அப்படி துப்பு துப்பு நாராயண.
அப்படி மேல மேல ரைட்டு என் தலையை பார்க்கிறாப்படி, மேல மேல ரைட்டு என் தலையை பார்க்கிறாப்படி.
மேல மேல லைட்டு என் தலையை பாரு கப்பு, மேல மேல லைட்டு என் தலையை பாரு கப்பு.
ஆரோட்ட காரமே நாலு சக்கரம் இல்லை, ஆரோட்ட டிரைவருக்கு காலு தலையும் இல்லை.
இல்லை.
குட்டி மாணிக்கம், பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம்,
குட்டி மாணிக்கம்,
சின்ன சின்ன போடுற சின்ன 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 பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம், சின்ன பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம்.
குட்டி மாணிக்கம்,
வந்தாப்பி ரமண புள்ளை மலைக்க விட்டு வராப்பி ரமண புள்ளை,
ரமண பிள்ளை,
குளிச்சு தலைமுழுகி குங்கும
குளிச்சு தலைமுழுகி குங்கும
ரமண புள்ளை மகைய விட்டு வராப்பி ரமண புள்ளை.
இல்லை இல்லை. அப்பா, எப்படி அதெல்லாம் பெத்தாளா பேண்டாளா தெரியல. அம்மா தாயே, கூட்டத்தில் தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய குறிப்பு. அதுல முக்கிய குறிப்புன்னா இந்த 3 மாசம் 6 மாசம் முழுவாம இருக்கிறீங்க பாருங்க தாய்மார்கள்.
ஆமா.
இந்த முழுவாம இருக்கிற தாய்மார்களை எந்திரிச்சு எங்க மாமா முகத்துல அப்படியே புள்ள பிறக்கும்.
ஐயா அழுச்சுனா
அப்படி பிறந்த குழந்தைகளை எழுப்பிட்டு இந்த முகத்தை காட்டுக்கு 7 7 ஜம்மத்துக்கும் பாலே கேட்காது. பால் என்ன பப்ளிக்காய் முட்டாய் கூட கேட்காது போ. அப்பா
அதே சூப்பு
மாமா உங்களை காணாம் காணான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறேன். நான் தேடுறேன், அம்மா மேல தேடிக்கிட்டு இருக்கா. நீ வந்தா மாமா வருவாளே, எங்க மாமா எங்க மாமான்னு கேட்கிறான்.
அதே ஈங்கிட்டு ஓயமுக்கு நான் சொன்ன நானே நான் ஏக்கு வந்திருக்கிறேன்.
சொன்னா நீயே தான் நீயே தான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொன்னா
புத்தூத கடவுளை புதுச்சேரி அனுப்பிட்டேனே.
நல்பட்டியில.
ஆதிப்பு மகாஜால இருக்கிறானோ, ஆதிப்பு மகாஜாவுக்கு என் அக்கா அன்னை சொச்சு கடிவார பண்ணி கொடுத்து எம்பனால குழந்தையே இல்லை
ஆமா, எங்களுடைய மகாராஜா இருக்கிறாள். கல்யாணம் கட்டி கொடுத்து குழந்தை இல்லாம தானே இப்படி கோவிலுக்கெல்லாம் சென்று யாகமெல்லாம் செய்தார்கள்.
பொண்ணு இல்லைன்னு சொல்லி 1000 பேர் ஒண்ணு ஹூய் இங்க போய் நங்கனாபாங்க பண்ணி
சொல்லு ஒன்று கோடி ரங்கநாத பண்ணி இன்னும் ரங்கநாத பண்ணி அல்ல, ரங்கநாத பெருமாளை வணங்கி வணங்கி பூஜை செய்து
வணங்கி பெரிய பூஜை பண்ணி ஆகாயத்திலிருந்து எலுமிச்சங்காடி பூஜை அடியில உண்டு.
ஆகாய மார்க்கத்தில் இருந்து எலுமிச்சங்கனி விழுந்தது.
அந்த எலுமிச்சங்காய் எடுத்து எங்க அக்கா அன்னை கொடுத்து எங்க அக்கா பேச துண்ணுட்டு 10வது மாசத்துல அழகான பொம்பளை பிடிக்க புதந்து அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
எடுத்து என்னாச்சா நடந்தது என்ன? அழகான பெண் குழந்தை. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சு?
ஆதிமலான்னு பேர் வச்சு
கிழக்கமே ஆரிய வம்சத்தில் பிறந்ததுனாலே ஆரியமாலா
அது வந்து ஜோசியில பதப்பட்டுச்சு.
அழைச்சு
அந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் போது 16 வயது வந்ததே யாதவ தேவகோமாத செடி இருக்குதானா?
என்ன சொன்னா? இல்லை மாமா, 16 வயது நிலை எவனோ ஒரு தேவகுமாரன் சிறையெடுத்து செல்வான்.
ஒரே ஒரு பொம்பளை பிடிக்க பிறந்து ஒரு தேவகோமான் செடி இருப்பதா அப்படின்னு சொல்லி ஊருக்கு தூரமா பெரிய கோட்டை கட்டி அங்க வந்து வச்சிருக்காரு எங்க மாமா புறக்கைய.
பிறந்து அதை மாற்றான் சிறையெடுக்கலாமா? கட்டை ஆண்கள் எவரும் தனியாக செல்ல முடியாத அளவுக்கு காவல பலமாக இருக்கிறது.
அது ஏக்கு வச்சிருக்காரு.
எதுக்கு வைத்திருக்கா மாமா?
நான் கடிக்கணும்.
கடிக்கிறதோட விட்டுறாத, இன்னைக்கு வசமா கடுத்திருக்குது, கடிச்சு கொதறி விட்டுரு.
எங்க அக்கா பிடிக்க நான் வந்து முன்ன மாமனா அது நாய் மாமே.
சொன்னாதான் தெரியும் யாருன்னு. புரியலையே.
ஏங்க நாய் மாமனா பிக்க தம்பிங்களா?
அவச்சாதமடா அவச்சாதமடா.
அப்ப தாய் மாமன், தாய் மாமன் முறை மாமன் வந்துட்டோம்.
அதை தாலி கட்ட போற முன்ன மாமனா அது மேலைக்கு வந்துட்டேன். அப்பா பத்து சுப்பா பத்து ஆண்ட பத்து சோமா சரி எல்லாம் வந்து குறியாச்சா.
எல்லாம் பாரு, நம்ம இனத்தை சேர்ந்த ஐயங்காரெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கா. நம்ம அம்மா மேல பாரு, இந்த பாரு அந்த புள்ளி புள்ளியா ஜாக்கெட் போட்டிருக்கா பாரு. அந்த மாமி தான் உன்னையவே கேட்டுக்கிட்டு இருந்தான் ரொம்ப நாளைக்கு முன்னால. மாமா எங்க மாமா
சரி சரி போலாமா?
கேட்டுட்டே இருந்தான்.
அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயர்மார்கள். அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயர்மார்கள். அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயர்மார்கள். 1000 பேர் ஒன்று கூடி இப்போ அரிய பூக்கட்டை செல்வோம். 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் அதோ நல்ல தெரியுது பாருங்க, அதோ நல்ல தெரியுது பாருங்க, அரிய பூராஜ கோட்டை. அதோ நல்ல தெரியுது பாருங்க, அரிய பூராஜ கோட்டை. நல்ல பேரு நாடையப்பா, நல்ல பேரு நாடையப்பா, ஓடி வாரோ ஐயர்மார்கள்.
மகாராஜாவுடைய அரவணை வந்து விட்டோம்.
ஆதித்யநாதன் கோட்டைக்கு வந்துட்டான்.
அரசரை சந்திப்போம்.
நாம் அவன் சந்த சிரிக்கும்.
மகாராஜாவை சந்திக்க வேண்டும்.
மாமா
மகாராஜா
சரணோ சரணோ மாமா சரணோ மாமா நான் தான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளா பர்வாணிக்கே. சரண சரணமையா சரணமையா நாங்கள் பர்படிந்தோம் ஐயன்மார்கள் சுற்றி வலமும் வந்து வலமும் வந்து இப்போ பரோ சரணோ மாமா சரணோ மாமா.
மாப்பிள்ளையா
சரணம் சரணமையா சரணமையா நாங்கள் தர்பானித்தோ ஐயன் மகன். மகாராஜா, தங்களுடைய பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் பல மன்னவா.
மாமா வதக்க வதக்க வதக்க.
வரும் இனத்தவரே இனத்தவரே நீங்கள் வந்ததின் சந்தோஷம்தான் எனக்கு. நீங்கள் கொடி சரணங்கள் தான் செய்வதினால் நீங்கள் கோடான காலமாக வாழ்ந்திருவீர். நீங்கள் பல சரணங்கள் தான் செய்வதினால் நீங்கள் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருவீர்.
மாமா
ஐயன்மார்களே எழுந்திருங்கள்.
மாப்பிள்ளை,
ரெங்கநாத அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வீர்கள். எழுந்திருங்கள்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்றோ வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொலை பண்பு என்ன மாமா?
மாப்பிள்ளை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குல பண்பாடு என்று சொல்லுங்கள்.
காலை எழுந்து கெங்கிக்கு சென்று நீராடி குங்கும பொட்டு
காலையில் எப்பொழுதுமே அக்ரஹாரத்திலே காலையில் எழுந்த உடனே கங்கா நதிக்கு சென்று நீராடி ஆடி பாடி விளையாடுறது மகாராஜா
ஆடு பாடி விளையாடுறது வழக்கம்.
குலப்பழக்கம்.
இதுதான் குல பண்பாடு. மாப்பிள்ளை, இன்றைக்கு என்ன ரத்தன சுருக்கமாக முடிச்சிட்டீங்க?
இல்ல, எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குதல்ல, பின்னாடி இருக்குதா இல்லையா?
அப்படியா
மகாராஜா நீங்க ரொம்ப பேசாதுங்க, உங்களுக்கு பேசுறீங்களா?
பேசவே கூடாது.
அப்படியா
ரொம்ப பேசுனா உங்களுக்கு வாய் வலிக்கு.
அங்க பாருங்க ஆசை.
அப்படியா? ஆகட்டும் மாப்பிள்ளை.
அமருங்கள். மாமா, அரசர் சொன்னதை போல எப்பொழுதுமே ஐயங்கரகத்தில் காலையில் எழுந்து கங்காநதிக்கு சென்று நீராடி சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்து ஆலயத்துக்கு வந்து அரண்மனை நாட்டியம் பார்ப்பது, கதை சொல்வது, சோபனம் கொட்டுவது, இப்படி பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் அரண்மனையிலே ஆலயத்திலே.
ஆமா, எல்லாம் முச்சு வந்தாச்சு.
இன்று என்ன செய்வோம்? எல்லாம் முடிச்சு வந்துட்டாரு. மூணாம் திருவிழா, ரெண்டாம் திருவிழா சோபனம் கொட்டணும் அப்படின்னா சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை ராமங்கயிறு வந்து கொட்டினா பாரு.
கோமனை கொட்டனு மதநாடியை பார்க்கல. ஐயோ நிறைய கொட்டணுங்க.
ராமங்கயிறு, வெங்கமேட்டு ரத்தின ஐயரு, அப்புறம் சிட்டு குடும்பம் நல்ல ஐயரு, நல்லமுத்தையிரு, செல்லமுத்தையிரு, கைலாச ஐயரு, வீரப்பயிறு, நாகேஷ ஐயரு, அகரமுத்தையிரு, ஆட்டிய ஐயரு, அலிபாபா ஐயரு.
அண்ணே அண்ணே டிக்கெட் எடுத்துக்கோங்கண்ணே. இதெல்லாம் செத்து போன ஐயரா தான் பேரை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஐயோ, அவெல்லாம் கொட்டி விட்டுட்டு போயிட்டா நம்ம கொட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படின்னு சொல்லக்கூடாது.
நமக்கு பின்னால நீ யாரு கொட்டுறாளா தெரியல.
அவங்க சொன்னதை இப்ப நம்ம கொட்டிக்கிட்டு இருக்கிற. ஆனா உயிரும் மூச்சும் ஐயா நான் பேச சொல்லுவேனே.
அதே அதே மாதிரி சொல்லுவேடா, நீங்களும் பேச சொல்லுவீங்களா? டே சந்திரசேகர் தம்பி, நாங்கெல்லாம் சோறு கொட்டுற கேட்டேன் தம்பி. எப்படி தெரியுமா?
ஏ கோமன் தந்தை எப்படி
எப்படி? சோபனமே சோபனா சுப சோபன தமிழ் பாட,
சோபனமே சோபனா சோழ சொத்துக்கு வேதனை, சோழ சொத்துக்கு வேதனை.
கிறகமே சோழ சோத்துக்கு வேதனை இல்லை. நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. சுவ சோ ஐயோ ஹரிநாராயணா அச்சுதானந்த ஒரு இடத்துல தான் நின்னு கொட்டி தொலைய கிரகம் முடிச்சு
இல்ல அக்கறை வந்து ஆடி பாடி கொட்டு அவனை பார்த்து இந்த பொட்டிக்கார வந்து உட்காந்துட்டியா. சரி கோவம் கொத்தியாச்சு.
என்ன பண்ணுவான்? அடுத்து என்ன பண்ணுவோம்?
எனக்கு குத்தி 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 வேணும்.
அதைத்தானே நாங்களும் நானும் அந்த ரஞ்சித்தும் சொல்லவே இல்லை.
குத்தியா அது இல்ல, ஊதுபத்தி எம்பை குரோத்தப மாதிரி
ஆடடே நாட்டியம் ஆடக்கூடிய நடன பெண்கள்.
அதே
மாமா மாமா தமிழகத்தில் அடங்க பாரு.
கேட்டீங்க.
அது இல்லை, தமிழகத்தில் பல அரண்மனையில் சென்று நாட்டிகளை ஆடி பரிசுகளை பெற்றவள் இன்று நம்முடைய அரண்மனை நாடி வந்திருக்கின்றாள்.
இல்ல.
அவளும் நாட்டியம், அவங்க அக்காளும் நாட்டியம், சித்தியும் நாட்டியம், நாட்டியத்துக்கென்றே பிறந்தவர்கள். நாட்டியம் மட்டுமல்ல, அவ அழகுல அதுல சோறு படுத்திக்கலாம்.
எப்படி மத்து போட்டு கடையலாமா?
அங்கத்துல அங்கத்துல தம்பி சோ கை வச்சு கூட ஓய்வு எடுக்கலாம். அப்படி விட்டா பறப்பான், நட்டா முளைப்பான்.
அப்படி தல தலன்னு.
கூப்பிடுற எதுக்கு? நானே எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன்?
சரி, இந்த பொட்டிக்கார பையன் இது எதுக்கு குத்தேன்?
ஏன் வேணான்னு விட்டுட்டாளா?
யாரு கேட்டு வரலையா?
சரி வச்சிரு, எதுக்காக நமக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் படு, நமக்கு தேவைப்பட்டாலும் படு.
ஏய்
இப்படி பரதநாட்டியம் ஆடக்கூடிய நடன பெண்கள்.
சரி கூப்பிடுங்க. சரி வந்துட்டு வந்துட்டு இல்ல குட்டி வரு வராம நிற்காது.
யார் அங்கே நாட்டிய தாரகை?
எங்கே எங்கே
வணக்கம் மாமா.
நீ வாழ்க, ஓ இது வாழ்க,
அதெல்லாம் வாழ்க
கலை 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 வாழ்க, கலை வாழ்க, மலை வாழ்க.
என்ன நீ
மாமா.
ஏமா
என்ன அப்படி நிமித்துக்கிட்டு வரல? என்ன விஷயம் மாமா?
இல்ல ஏமா இல்ல
மாமா எது கூப்பிட்டீங்க?
எப்படி மாமா?
நீ இப்பதான் வார,
நான் இப்பதான் வரேன். நீங்க எப்ப வந்தீங்க?
நான் உனக்கு முன்னாடி வந்துட்டேன்.
மாமா இதெல்லாம் கெஞ்சி போட்டுதான் வீணை நிறைய.
எனக்கு முன்னாடி வந்துட்டீங்களா?
ஏன் தக்காது
சரி போகட்டு. எப்போ வந்து
அதுக்காக சும்மா வர முடியும்?
நீ வந்து ஆமா
எப்போ வந்தேன்னு கேளு.
அதானே மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீ வந்து நான் நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்கல்ல?
நீ வந்து பரதநாட்டியார் இந்த காலை தூக்கி யாரு
பரதநாட்டியம் ஆடுறதா? ஐயோ, இப்படி காலை தூக்கு,
அப்படியே ஏன் மண்டபப்படி, இனிமேல் ஓ மண்டபப்படி.
இப்படி காலை தூக்கி ஆடுறாங்க. பாவாடை கட்டாம தான் வரணும் மாமா.
அது இல்லை,
நீ கட்டவே வேண்டாம், நீ சும்மாவே ஆடு.
அதானே என்ன வேணும் ஊர்ல நேர்ந்து விட்டுருக்கு, சும்மா ஓசிலே என்ன சும்மா பாக்குறதுக்கு.
அது இல்ல பெண்ணு. இந்தா அங்க பாரு, பெட்டுக்காரம்பி ஒரு அரை சங்கீதம் பாடுவாள்.
நம்ம அக்கறை தானே ஆடு.
ஏன் மாமா இப்படி ஆயிட்டு?
என்ன பண்றது, என்னமோ உங்களை பார்த்தா அப்படித்தான் இருக்குது.
ஏன் ஏய் ஏய்
ஆமா,
சதியெல்லாம் நாங்க பண்ணிக்கலாம்.
அத பாரு பாரு பே
என்ன ஊத்தி தோசை சுடக்கூடாது. புரோட்டா புரோட்டாவில் குருமா. தொடங்கும்.
ஆடு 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 ஆடு
ஏ தொடேண்டா, சங்கீதம் தொடேண்டா.
ஆடு ஆடு.
இது
அசைந்த முல்லை போலே வந்து அசைந்த முல்லை போலே வந்து அசைந்த ஆடும் பெண்.
அசந்த முல்லை போலே வந்து உசைந்து ஆடும் பெண் புறாவே, வந்த முல்லை போலே வந்து
மாமா செய்யும் போது எப்படி பாதியில விட முடியும்?
ஒரே நாட்டு
பெண்ணே, நீ ஆடி ஆட்டா
யார் நினைச்சாலும் நிறுத்தலாம் முடியாது, முடிச்சுட்டு தான் நிறுத்துவோம்.
இதெல்லாம் நாங்க நிறைய பார்த்துட்டோம்.
பெண்ணே, இங்க பாரு, சங்கீத மரப்படி பரு பரு
எங்களுக்கு பிடிக்கிற மாதிரி
சங்கீத முறைப்படி இப்ப காமிச்சாச்சு.
பரு பரு.
சரி, நான் போயிட்டு வரேன் மாமா.
ஏய், நீ வந்து தப்பாவில போர்
தப்பால எப்படி போடுறது
ஒரே டப்பா போடு,
தெரியாதா?
எனக்கு தெரியாதே, சொல்லிக் கொடுங்க.
நான் சொல்லிட்டாரே.
அட்டே அப்பா,
சண்டைக்கு வந்தா மாது சனி போட மாட்டேங்குது. குத்தமா குத்தமா குத்தியா குத்தமா.
ஐயோ வேணாம் மாமா, நத்த வரும்.
ஆச்சின ராசாவே நட்டுக்களி என்ன கடிக்குது, அதை பார்க்காமே உங்க வீட்டு நாயி கொலைக்குது. அங்க கொலைக்கிற நாயி கடிக்காது, அங்க கடிக்கிற நாய்.
ஐயோ இந்த நாய் என்ன ஒழுப்பு ஒழுப்புன்னு குலைக்குது. இப்படி நாயை நான் பார்த்ததே இல்லையே உலகச்சே.
குஞ்சு குஞ்சு மல்லி பாதபதிக்கே பஞ்சாமல்லி ராஜா கொட்டாமல்லி அத்துரி அத்துரி அத்துரி.
இப்படி கொத்தமல்லி கொத்துச்சு நான் பார்த்ததே கிடையாது.
ஐயோ, ஏன்டா சுவி சுவி அடிக்கிறீங்க?
ஐயோ வேற மாதிரி சொல்லி கொடுங்க மாமா. ஆஹா, நீ வேற மாதிரி சொல்லுங்க.
என்ன சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்
இது குறுக்கு சுருத்தவளே, நீ குத்திக்கிட்டு பேண்ட வள்ளி, அந்த பெட்டிக்கார ஒட்டிக்கிட்டு வாழ்க்கையில் ஓடி போனவள்ளி.
ஆரம்பிச்சு.
ஆ ஆ ஓ இ ஆ ஓ.
ஆனா இப்படி ஒரு பாட்டை யாருமே பாடி நான் கேட்டதே இல்லை மாமா. மெய் மறந்துட்டு அப்படியே.
இந்த பாட்டு ஜப்பான்ல பாடுற பாட்டாட்டு இருக்குது.
என்ன டப்பா தெரியுதோ அதை பாடு. உனக்கு டப்பா குச்சி என்ன தெரியும்?
சியா முய்யா புய்.
பூதிக்காளி. சை, ஏன் இப்படி மாமனுக்கு ஒரு நோக்கம் அலையிற?
உனக்கு என்ன
பாடும்
உனக்கு என்ன டப்பா
பாடும்.
ஏன் இப்படி கிச்சு கிச்சுன்னு ஏறுற? மாமா இது ஏன் கை மாமா, உங்க கையை பிடிச்சு கடிங்க.
எப்படியால போய் தாளப்பட்டியில் ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு தான் போவான்.
சரி இப்படி வாங்க. ஐயோ நீங்க எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா ராகிட்டு அலையிறிய. ஆனா இல்ல கடிக்கிற புடிச்சிட்டேன். பார்த்தேலா அங்கே அதை கேட்டேலா இங்கே, பார்த்தேலா அங்கே அதை கேட்டேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதுக்கே நினைச்சேன். ஆம்பளைய மனசு போல நினைப்பேன், இந்த ஆசை காட்டி வேற எதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா.
கேட்டேடா கண்டடா இங்கே நான் கண்டடா இங்கே எதையோ நினைச்சேன்.
மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறொரு எண்ணாத்த தனி போட்டு வருவா. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறொரு எண்ணாத்த தனி போட்டு வருவா.
அது அழகா போட்டு வருவா.
தெரியாதானா தெரியாதானா புரியாதானா வயசிலையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா? வாங்கோண்ணா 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 பார்த்தேலா அங்கே அதை கேட்டேலா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன்.
இங்கே நான் எதையோ நினைச்சேன். இங்கிட்டு போ. ஒரு பாட்டத்தை ஒழுங்கா பாட விட்டு தொலைய.
இது குரங்கு பிறந்திருக்கும் மாட்டிருக்கு. இந்த பழத்தை பார்த்தா எனக்கு இந்த ஆக்கி ஆகுது.
கண்ணுல பாக்குற ஜெம்மத்துக்கு வாழைப்பழமே நிக்க மாட்டான். கோயில பிரசாதம் கொடுத்தா கூட கொண்டு வீட்டுல போட்டு மூடி வச்சிருவான்.
ஐயோ அங்க பாரு, ஏ ஒளி விடாம செய்ய. தஞ்சாவூர் கதம்பத்தை முளை போட்டு வாங்கி தலை மேல வச்சுட்டு ஏங்கி. தஞ்சாவூர் கதம்பத்தை முளை போட்டு வாங்கி தலை மேல வச்சு வந்தேனே ஏங்கி. மணக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நானிலையோ. வாங்கோண்ணா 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 பார்த்தேலா இங்கே கேட்டேலா இங்கே. இருங்க மாமா. ஆடி காட்டட்டுமா? வாங்கோண்ணா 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 பார்த்தேலா இங்கே அதை கேட்டேலா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன்.
நாட்டுக்கு ஆகுது பாரு. ஒரு வாழைப்பழத்திலேயே அவளை உள்ள அனுப்பிட்டே.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயர்மார்கள்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி இப்போ அறியாமலா கோட்டை தேடி போறான்.
இப்போ ஐயமல கோட்டை தேடி செல்வோம் ஐயா.
ஐயர்மார்கள்.
பெருநடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
சற்று முன்பாக பெயர் சொல்லாமல் அன்னார் அவர்கள் அன்பளிப்பு அளித்து விட்டார். அன்பளித்து அளித்த அண்ணன் கொண்டாத்தார் அவர்களுக்கு இந்த பகவதி அம்மன் அருள்பெற்று நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும். வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி.
அப்படி ஓட்ட பெருநடையா பெருநடையா நாங்கள் ஓடி வரும் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஐயப்பா,